இந்த வீடியோவில் ஒரு ஏக்கரின் விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் மெயின் ரோடு பேஸில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடம் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் ஏற்ற இடங்க. கம்பெனிகள் வைப்பதற்கு ஏற்ற இடம். பிளாட்டாக போடுவதற்கும் கம்பெனி வைப்பதற்கும் அருமையான இடங்க இது. ஒரு ஏக்கரின் விலையே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. பிரித்தும் விற்பனைக்கு தரப்படும். மொத்தமாக பதினைந்து ஏக்கர் இருக்குது. இது கரிசல் மண் விவசாய நிலங்க. பதினைந்து அடி தார் ரோடு பேஸில் ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜோட இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாக Fencing பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல விளாத்திகுளம் தாலுக்காவில் கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக பதினைந்து ஏக்கர் இருக்குங்க. பிரித்தும் வாங்கிக்கலாம். இது சுத்தமான கரிசல் மண் நிலம். பதினைந்து அடி ரோடு பேஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் ஆயிரம் அடி இருக்குது. முகப்பு ஃபுல்லாகவுமே Fencing பண்ணியிருக்கிறாங்க. எந்த விதமான உயர் மின் அழுத்த மின்சார ஒயர்களும் இந்த இடத்திற்கு உள்ளேயோ அருகிலேயோ போகலைங்க. இந்த இடத்திற்கு மின் இணைப்பு பெற ஏதுவாக மின்சார கம்பம் இடத்தின் முகப்பிலேயே இருக்குது. இந்த இடத்திற்கு மூன்று கையெழுத்து இருக்குங்க. Eb சர்வீஸ் எதுவும் இல்லை, ஓப்பன் வெல் இல்லை, போர்வெல்லும் இல்லை. எப்போதும் வென்றானில் இருந்து விளாத்திகுளம் செல்லும் முப்பத்தி இரண்டு அடி இருவழி சாலையில் இருந்து இந்த இடத்த வெறும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ரீச் பண்ணிடலாங்க. பல விதமான கம்பெனிகள் இந்த இடத்தை சுற்றி இருக்குது. பிளாட் போட்டு விற்பதற்கு ஏற்ற இடங்க இது. செட்டியார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. ஒரு ஏக்கரின் விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் மெயின் ரோட்டில் ஒரு ஏக்கரின் விலை பத்து லட்சத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ஒரு ஏக்கரின் விலையே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தராங்க. கம்பெனி வைக்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல இடங்க. பிரித்து பிரித்து விற்க நினைப்பவர்களுக்கும் பிளாட் போட்டு விற்க நினைப்பவர்களுக்கும் அருமையான இடங்க இது. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நீங்கள் பிரிச்சும் வாங்கிக்கலாம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.